ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கே.
Both of you சொல்லிடுங்க.
ஓகே,タシさんと芝さんは今ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
இதப்பா, இவர் கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவில் நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருட்டுண்ணா.
ஐயோ பா, கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes. அண்ணா அண்ணா, தயவுசெய்து அண்ணா, தயவுசெய்து. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want want fight?
Anybody? ஜப்பான்ல இருந்து கிட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்லை.
誰 か ファイト したいですか？
வாங்க வாங்க, கூப்பிடுங்க.
タシさ んと。
Come, ready? S. இங்க பாருங்க, பெரிய விஷயம், ஜப்பான்ல நிறைய சுமோ ஃபைட் நடக்கும். ஆனா ஜப்பான்ல இருந்து வந்து இங்க இவரோட ஃபைட் பண்ண போறாங்க. Ready? Ready to fight?
அவங்க தயாரா வராங்க.
Okay, I am the judge now. நான் வந்துட்டேன் referee.
Okay sir, Please.
Ready? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?